ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து இந்த கிளாஸுக்கு வந்து ஒரு கிளாஸ் பாசிப்பருப்பு வந்து ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஊற வச்சு கழுவி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்குறேன். அதோட ஒரு பச்சை மிளகாங்க. இதை வந்து நல்லா நைஸாக அரைக்கணும். அதே எந்த கிளாஸில் பாசிப்பருப்பு அளந்தீங்களோ அதே கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் தயிரும் ஒரு கிளாஸ் ரவையும் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதையும் வந்து இதில் சேர்த்துடலாங்க. இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக வந்து கலக்கி விட்டு அப்படியே வச்சிடுங்க. தாளிப்பு கரண்டியில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்குறேங்க. இதில் வந்து முந்திரி சேர்த்துக்கோங்க, கொஞ்சோண்டு கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு. இப்போ இதில் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு அரை ஸ்பூன் வந்து சீவி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ வந்து இது எல்லாமே வதங்கிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து அந்த மாவில் சேர்த்துடலாம். இப்போ இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலக்கி அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வந்து வச்சிடுங்க. பத்து நிமிஷம் இந்த மாவு ஊறினதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் ஊற்றி இட்லி சுட்டாச்சுங்க. பாசிப்பருப்பு இட்லி ரெடி. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ஒரு சிம்பிள் ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி தான். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.